මොකද්ද මෙතන ඇත්තම වද
இந்த சித்திரவதை கூடம் என்ன?
පොලිසිය දේශපාලඥයන් සමග
காவல்துறை அரசியல்வாதிகளுடன் நேரடி தொடர்புகளோடு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்களில் பிரசித்தமான ஒன்றுதான் பட்டலந்தை சித்திரவதை கூடம்.
ආගාරය.
ඔබට කී සැරයක් මේ ස්ථානෙට
உங்களுக்கு எத்தனை தடவை இந்த சித்திரவதை கூடத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது?
මම යුද හමුදා පොලිසියේ නිල ඡායාරූප ශිල්පියා.
நான் இராணுவத்தில் புகைப்பட கலைஞராக பணியாற்றினேன். கொல்லப்பட உள்ளதாக பெயரிடப்பட்டவர்களின் புகைப்படங்களை பெற்றுக்கொள்வது எனக்கு அந்த காலத்தில் வழங்கப்பட்ட பிரதான கடமைகளில் ஒன்றாகும். அதனால் நான் கொழும்பிலிருந்த அனைத்து சித்திரவதை கூடங்களுக்கும் சென்றேன். பட்டலந்தை சித்திரவதை கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கொலை செய்யப்படவிருந்த சிலரது புகைப்படங்கள் எடுப்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அதனால் நான் 2 தடவைகள் பட்டலந்தை சித்திரவதை கூடத்திற்கு சென்றிருந்தேன்.
පළවෙනි දවසේදී මොකක්ද
முதலாவது நாள் அங்கு சென்ற போது நீங்கள் பார்த்தது என்ன?
පළවෙනි දවසේ මට පැවරුනේ
முதலாவது நாள் எனக்கு மூவரின் புகைப்படங்களை எடுப்பதற்கு பொறுப்பளிக்கப்பட்டது. அதன் போது அங்கு சிவில் உடை அணிந்த பிரதானி ஒருவர் என்னை அழைத்துச் சென்றார். பின்னர் தான் நான் டக்ளஸ் பீரிஸ், நளின் தெல்கொட, கரவிட்டகே தர்மதாஸ் ஆகியோர் அந்த இடத்திலேயே இருந்தனர் என்பதை அறிந்து கொண்டேன். நான் அங்கு சென்ற போது முதல் நாளிலேயே ரணில் விக்ரமசிங்க அந்த அறையில் உரிய பிரதானியுடன் கதைத்துக் கொண்டிருந்தார். அதன் பின்னர் அந்த சித்திரவதை கூடத்திற்கு சென்று எனக்கு புகைப்படம் எடுக்க வேண்டிய அந்த மூவரையும் ஒப்படைத்தார்கள். நான் செல்லும் போது 30 பேரளவில் அந்த பகுதியில் இருந்தார்கள். அவர்களில் மிகவும் கடுமையாக சித்திரவதைக்குள்ளான இளைஞர்கள் இருந்தார்கள்.
හිටියා.
වද හිංසාව
சித்திரவதை என்று கூறுவது?
නලල එහෙම පුලුස්සලා
நெற்றியை எரித்து சிலரது கண்கள் பாதியாக வெளியில் கைகால்களை உடைத்து போட்டவர்கள் என பலர் இருந்தார்கள்.
දැන් ඔබ කියනකොට
நீங்கள் கூறும் அந்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அமைச்சரா?
මට මතක
அவர் அந்த சமயத்தில் இளைஞர் விவகார அமைச்சராக இருந்தார் என எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
එතුමා කොහොමද
அவர் எப்படி பட்டலந்தையுடன் தொடர்புடையவராகிறார்?
එයා කොහොමත් ඒ මර්දන කටයුතු
அண்மை காலத்தில் கூட வசந்த முதலிகையை கொலை செய்ய முயற்சித்தார் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போல அந்த காலத்திலும் அப்படித்தான் அவர் தனிப்பட்ட முறையில் தலையிட்டார். நான் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள சித்திரவதை கூடங்களுக்கு செல்லும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ரஞ்சித் பீரிஸ், ஒசி அபே குணசேகர, வீரசிங்க மல்லிமாராச்சி, சிறிசேன குறை ஆகியோரை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன்.
ඔබ නිල නිවාස කීපයක් තිබ්බ.
சில உத்தியோகபூர்வ இல்லங்கள் இருந்ததாக கூறினீர்கள். அதன் பின்னர் சித்திரவதை கூடம் இருந்தது என்று கூறினீர்கள். அவை இரண்டும் ஒரே இடத்தினிலேயே இருந்தது.
ඒ නිල නිවාසයක ඩග්ලස් පීරිස් හිටියා.
உரக்களஞ்சிய அறைக்கு கொஞ்சம் தூரத்தில் உத்தியோகபூர்வ இல்லம் இருந்தது. அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் டக்ளஸ் பீரிஸ் இருந்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வேறு வீடுகளும் இருந்தன. ரணில் விக்ரமசிங்கவும் அங்கு அதிகமாக தங்கி இருந்துள்ளார். நான் ஆயிரக்கணக்கானோரின் புகைப்படங்களை எடுத்துள்ளேன். என்னை அனுப்பும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாளை கொலை செய்ய தீர்மானிக்கப்பட்டவர்களே இருப்பார்கள். ஒருங்கிணைந்த செயல்பாட்டு தலைமையகம் ரகசியமான முறையில் ஆல்பம் ஒன்றை பராமரித்து வைத்திருந்தது. அந்த ஆல்பத்தை கைது செய்த ஒருவருக்கு வழங்குவார்கள். வழங்கி அதிலுள்ள யார் கைது செய்யப்பட்டவருடன் தொடர்பு இருந்தார் என்பதை அறிந்து கொள்வார்கள். கொலை செய்யும் அனைவரது புகைப்படங்களையும் நிச்சயம் எடுத்து வைத்துக் கொள்வார்கள்.
දැන් ඔබ වඩා ප්‍රකට වුණේ
ரோஹண விஜயவீரவின் இறுதி நேரத்தை பார்த்த ஒருவர் என்பதினாலேயே உங்களை அனைவருக்கும் தெரியும். அதனை கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
පාන්දර එකට විතර ඇවිල්ලා මාව හැරවලා
அதிகாலை 1 மணி அளவில் வந்து என்னை தட்டி எழுப்பி சத்தம் போட வேண்டாம் என கூறினார்கள். ரகசிய பயணம் என கூறி அழைத்து சென்றார்கள். நான் சென்றாலும் அதுதான் ரோஹண விஜயவீர என நான் அறிந்திருக்கவில்லை. நான் சென்றபோது கோப்பி ஒன்றை குடித்துக் கொண்டு ரோஹண விஜயவீர தன்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். சில கேள்விகளை தன்னிடம் கேட்க வேண்டாம் எனவும் தனக்கு அது பொருத்தமானது இல்லை எனவும் கூறினார். கமநாயக்க தோழர் எங்கு இருக்கின்றார் என அதிகாரி ஒருவர் கேட்டபோது அதுபோல கேள்விகளை தன்னிடம் கேட்க வேண்டாம் என கூறினார். அடுத்த அறையில் கண்கள் வெளியில் வந்த ஒருவர் இருந்தார். நான் HP Herath தோழரை சுவரோடு சேர்த்து நிறுத்தியே புகைப்படம் எடுத்தேன். இன்று நல்லவர்களைப் போல கதைக்கும் ரணில் உள்ளிட்ட அமைச்சர்களை கொண்ட அன்றைய அரசாங்கம் ரோஹண விஜயவீரவின் 8 புகைப்படங்களையும் HP ஹேரத்தின் 5 புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டார்கள். ரோஹண விஜயவீர தலைமையகத்தை காட்டுவதற்கு இணக்கம் தெரிவித்தார். அதனை இராணுவத்தினர் சுற்றி வளைத்தனர். பின்னர் ரோஹண விஜயவீர அந்த எழுத்து மூல ஆவணங்களை வழங்குமாறு HP ஹேரத்திடம் தெரிவித்தார். ஆவணங்களை கொடுப்பது போல பாவனை செய்து அங்கிருந்த துப்பாக்கி ஒன்றை எடுத்து HP Herath Rohana விஜயவீரவை சுட்டுக் கொன்றார் என அடுத்த நாள் கொலை செய்த பின்னர் கூறினார்கள். நான் அதன் பின்னர் அங்கிருந்து மயானத்திற்கு சென்றேன். அவரை உயிரோடு முணங்கிக் கொண்டிருக்கும் போது அவற்றை புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை. ஆனால் அந்த அனைத்து சம்பவங்களையும் என் கண்களால் நேரடியாக பார்த்தேன். 1996ஆம் ஆண்டு நான் மேகசின் சிறைச்சாலையில் கைதியாக இருந்தபோது நான் சட்டமா அதிபருக்கு சத்திய கடதாசி ஒன்றை அனுப்பினேன். பெயர் பெயராக நான் கண்களால் கண்டவற்றை என் கண் முன்னால் கொலை செய்ததை நான் பெயர் விலாசங்களோடு இந்த சத்திய கடதாசியை அனுப்பி வைத்தேன். Rohana Wijeweera, HP Herath, DM Anand உள்ளிட்ட நான் புகைப்படம் எடுத்த அனைவர் தொடர்பிலும் எங்கு வேண்டுமென்றாலும் வந்து சாட்சி கூறுவதாக தெரிவித்திருந்தேன். அவர்களின் புகைப்படங்களையும் எடுத்தது நான்.
ඒ හමුදා රාජකාරියට
இராணுவ கடமைக்கு மேலதிகமாக கட்சிக்கு தகவல் கொடுத்தீர்களா?
එක දවසකට මම 200-300ක ෆොටෝ ගන්නවා.
நாளொன்றிற்கு நான் 200 தொடக்கம் 300 பேரின் புகைப்படங்களை எடுப்பேன். நான் அடுத்த நாளே அவற்றை கட்சிக்கு கொடுத்து விடுவேன். அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தேன். பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்னவை கொலை செய்வதாக கூறி கைது செய்யப்படாத மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட பீரிஸ் ஆகியோர் இந்த யட்டாருவ சித்திரவதை கூடத்திற்கு என்னை தோரதெனிய அனுப்பினார்.
තෝරදෙන කියන්නේ
தோரதெனிய என்பது?
පොරදිනේ කියන්නේ මේජර් ජෙනරාල් ධූරයෙන් ගිහිල්ලා
தோரதெனிய என்பவர் மாலைதீவு தூதுவராக நியமிக்கப்பட்ட அசோக தோரதெனிய. அன்று யுவதிகள் 10 பேர் கொல்லப்பட்டனர் என இராணுவத்தின் உயர் அதிகாரிகளுக்கு காட்டி அந்த யட்டாருவ சித்திரவதை கூடத்தில் அந்த யுவதிகளை துஷ்பிரயோகம் செய்தார்கள். முத்தாலிப், லெப்டினன்ட் மனதுங்க உள்ளிட்டோர் அந்த யுவதிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து 2 மாதங்கள் வைத்திருந்தனர். நான் இதை பற்றி வாசுதேவ நாணயக்காரவுக்கு அறிவித்தேன். வாசுதேவ இதை பற்றி நாடாளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பியிருந்தார். அதன் பின்னரே என்னை பற்றி அவர்களுக்கு சந்தேகம் வந்தது. ஜனாதிபதியிடமிருந்து வரும் ஒரே தொலைபேசி அழைப்பில் அந்த இடத்தின் அனைத்து சூழலையும் மாற்றி ரோஹண விஜயவீர போன்ற ஒருவரை இலகுவாக கொலை செய்தார்கள். பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் வேறு கதை கூறினார்கள்.
මේ ප්‍රශ්නේ නිරාකරණය කරගන්න
இந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொள்வதற்கு ஒரு சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
மக்கள் விடுதலை முன்னணியை தலைமைத்துவம் தாங்கிய அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது.
මේ මං අතේ තියෙන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණ දෙවෙනි මර්දනයෙන්
மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாவது ஒழிப்புக்கு பின்னர் முதலாவது பத்திரிகையான நியமுவா பத்திரிகை என்னிடம் இருக்கிறது. இதன் தலைப்புச் செய்தியில் விஜயவீரவை சுட்டுக் கொலை செய்தது இந்த தோரதெனியை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து கொலைகாரர்களை மக்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு சபதம் எடுப்போம் என இதில் கூறப்பட்டுள்ளது. சபதமிட்டதை செயற்படுத்த தற்போது தாங்கள் கூறியது போன்று நேரம் வந்துவிட்டது. சந்திரிகா தான் பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையை மறைத்தது. அதனால் இதில் ஐக்கிய மக்கள் முன்னணி கொலைகாரர்களை காப்பாற்றும் இடம் என கூறப்பட்டுள்ளது. சந்திரிகா இதனை செயற்படுத்தி ரணிலை பாதுகாத்தார்.
අනුර කුමාර දිසානායක.
அனுரகுமார திசாநாயக்க ரணிலை காப்பாற்றுவாரா?
මේ තියෙන්නේ මගේ දිවුරුම් පෙත්සම මුළු පත්‍රේ.
எனது சத்திய கடுதாசி இந்த முழு பத்திரிகையிலும் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு எழுத்து கூட மாறாமல் மக்கள் விடுதலை முன்னணியின் நியமுவா பத்திரிகையில் வெளியிடப்பட்டுள்ளது. இது யாருக்கும் தெரியாமல் ஒன்றுமில்லை. நான் பார்த்த அனைத்து விடயங்களையும் இதில் உள்ளடக்கியுள்ளேன். இன்னும் இதில் சாட்சியங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமில்லை. இன்னும் காலம் தாழ்த்தாது இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குங்கள் என நாங்கள் அனுரகுமார தோழரிடம் கோரிக்கை விடுக்கிறோம்.
දන්නේ නැති මිනිස්සු නෙවෙයිනේ. ඒ හින්දා අද ඔහු ජනාධිපති. අපි ඒ පරණ සහෝදරත්වයෙන් ඔහුට ඇරියුම් කරනවා. තවදුරටත් කල්ගත කරන්න එපා බොරුවට.